உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு கேதுடைய பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்கும் முன்கூட்டியே பதிவுகள் போட்டாச்சு. இப்போ இந்த கேது பகவானால் பாதிக்கப்படக்கூடிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில முக்கியமான ராசிகளை பத்தி தான் இப்ப சொல்ல போறோம். இப்போ இந்த கேது பகவானால் நல்லதும் இருக்குது, அதே சமயத்துல கெட்டதும் இருக்குது. அந்த கேது பகவான் நின்ன ஸ்தானத்தை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அமையும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து kumba rasi. இந்த kumba ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்ப அந்த கேது பகவானால் kumba ராசிக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படிங்கிறதா இந்த பதிவுல நாம சொல்ல போறோம். இப்போ வந்து ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் அழிப்பார் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியை நம்ம கேட்டுக்கிறோம். அது மாதிரி தான் இப்போ இந்த கேது பகவான் கும்பராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் மகம் நட்சத்திரம் அங்க இருக்குது. அந்த மகம் நட்சத்திரத்துல தான் அந்த கேது பகவான் இயங்குறாங்க. அப்ப அந்த கேதுவனுடைய சொந்த நட்சத்திரமான மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருப்பதால் அந்த கேது பலமுள்ளவராகிறார். அப்ப அந்த கேது எந்த இடத்துல இருக்கிறாரு? 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடம் எதை குறிக்கும்? ஃபர்ஸ்ட் 7ஆம் இடம் குறிக்கக்கூடிய விஷயமே குடும்பம் தான். அப்ப அந்த 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானத்தை தான் கேது பகவான் குறி வைக்கிறார். இன்னும் 13 நாட்கள் தான் இருக்குது. இந்த 13 நாட்கள்ல கேது பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வந்துருவாரு. அப்படி சிம்மத்துக்கு வரக்கூடிய அந்த கேது பகவான் கும்பராசிக்காரங்களை நடுத்தருவில் நிறுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எப்படி நடுத்தருவில் நிறுத்துவாரு? தன் குடும்பத்துல பிரச்சனையை கொண்டு வருவார். குடும்பம் நல்ல சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்காது. குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழ்வது அந்த கேது பகவானுக்கு பிடிக்காது. அப்ப அந்த சந்தோஷத்தை ஃபர்ஸ்ட் கெடுப்பாரு. உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல உங்களுடைய நிம்மதி கெட்டு போகக்கூடிய அளவுக்கு என்ன வழி இருக்குதுங்கிறத அந்த கேது பகவான் பார்ப்பாரு.
இது மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துக்கு மூன்றாவது மனிதரால் கேது பகவானே தூது அனுப்புவார். அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் நல்லா போயிட்டு இருக்குது, அவங்க குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வெளியாட்கள் மூலியமாக உங்களுடைய குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது சோதனை, ஏதாவது வேதனை இதெல்லாமே வந்து உங்க குடும்பமாகப்பட்டது பிரியக்கூடிய அளவுக்கு, மனஸ்தாபங்கள் வரக்கூடிய அளவுக்கு, ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு மாறக்கூடிய அளவுக்கு இந்த 13 நாட்கள் கழித்து அந்த கேது பகவானுடைய ஆட்டம் ஆரம்பிக்க போகிறது. அதனால கும்பராசிக்காரர்கள் எல்லாமே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய டைம். ஜாக்கிரதையாக இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்பம் போச்சு, உங்களுடைய நிம்மதி போச்சு. நீங்க நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த குடும்பம் ஒரு கோயில் மாதிரி இருந்துச்சு. அந்த கோயில், அந்த குடும்பம் இன்னைக்கு வந்து பிளவுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த கேது பகவானால் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப கும்பராசிக்காரங்க இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கேது பகவான் கிட்ட இருந்து தப்பிக்கணும். இது தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையாக மிதுனத்துல இருந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசியை பார்க்கும்போது உங்க ராசி சுபத்தன்மை அடைகிறது. அப்போ உங்க ராசி வந்து அந்த குரு பார்வை பட்டதுனால, அந்த குரு முழு சுபகிரகம் என்பதால் உங்களுக்கு வந்து கெட்ட சக்திகள் இல்லைன்னா கெட்ட கிரகங்களுடைய பார்வைகள், அந்த கெட்ட கிரகங்கள் என்ன ஸ்தானங்கள் இந்த கும்பராசியை பாதிக்க விடாத அளவுக்கு ஒரு அரண் மாதிரி பாதுகாப்பு பண்ணிக்கும். அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய துணை, அந்த குருவுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. இதனால உங்களுக்கு வெளியில இருந்து உங்க சொந்த பந்தத்தாலேயோ இல்லை உங்களுடைய பழக்க வழக்கத்தாலேயோ ஒரு புதிய நபர் மூலியமாகவோ உங்க குடும்பத்துக்கு பிரச்சனையை கொண்டு வர்றவங்க, உங்க குடும்பத்தை கெடுக்கிறவங்க, உங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு யார் வந்தாலும் அவங்கள உங்களுடைய கண் பார்வைக்கு குரு பகவான் தெரியப்படுத்திடுவாரு. அப்போ அவங்ககிட்ட எப்படி அழகா பேசி ஜமாளிச்சு நீங்க அனுப்பணும். அவங்க வந்து உங்க கணவர் மேல ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீங்கள் நம்புற மாதிரியே கெட்ட விஷயம், நீங்கள் நம்ப வேண்டாம். உங்கள் கணவர் ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருந்தாங்க, உங்கள் கணவரை தினமும் ஒரு பொண்ணு கூட பார்க்குற போகிறாங்க, இது மாதிரிலாம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள் சொன்னாலும் கும்பராசியில் பிறந்த பெண்கள் நீங்கள் நம்பாதீங்க. அதே சமயத்தில் கும்பராசியில் பிறந்த பெண்கள் மேலேயும் அவங்களுடைய கணவர்கிட்ட அடுத்தவங்க உங்கள் பொண்டாட்டி சரியில்லை, உங்கள் பொண்டாட்டி உடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லை, உங்கள் பொண்டாட்டி நீங்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் வேறு யாரு கூட பேசுகிறாங்க, எங்கேயோ வெளியில் போகிறாங்க, 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு வர்றாங்க, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வரும். அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை யாரும் நம்பாதீர்கள். அது போக இப்போ உங்கள் குடும்ப உறவு மேலேயோ இல்லை உங்கள் கணவர் குடும்ப உறவு மேலேயோ ஏதாவது ரூபத்தில் சில விஷயங்களை கொண்டு வருவாங்க. இல்லை உங்களுடைய புருஷன் வகை உறவு, அவங்க சொந்த பந்தங்கள் உங்கள் மேலே அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படிங்கிற அளவுக்கு வேற ஒருத்தர்னால உங்களுக்கு அந்த மெசேஜ் வரும். அதை நம்பாதீங்க. இது மாதிரி நம்பாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில், உங்கள் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்களே பாதுகாப்பு பண்ணிக்கலாம். இப்போ யாருமே 1000 வருஷம் வாழ போகிறதில்லை, 100 வருஷம் வாழ போகிறதில்லை, 200 வருஷம் வாழ போகிறதில்லை. இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நாளும் நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். உண்மையா இல்லைங்களா? கண்டிப்பாக அந்த சந்தோஷத்தை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் மக்கள், நீங்கள், குடும்பம் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா இந்த சமயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அது போக இப்போ அந்த கூட்டு தொழில் யார் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அப்போ அந்த கூட்டு தொழில் அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஏதாவது சங்கடங்கள், அதுபோக அந்த பார்ட்னரையே சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள், அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் வரக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். இது எல்லாமே கொஞ்சம் பார்த்து கேர் பண்ணி நடந்துக்கோங்க. இல்லைன்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிரியும், உங்களுடைய உறவுல சங்கட சலிப்புகள் வரும், அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிம்மதி இருக்காது, அந்த தொழிலையே பிரிச்சுக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. இந்த பீரியடு நல்லா இருக்குது, குருவுடைய பார்வை இருக்குது, கேது 7ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காத அளவுக்கு அந்த சூழ்நிலைகளை புரிஞ்சு கண்டிப்பாக நீங்க தான் நடந்துக்கணும்.
அப்ப அந்த குடும்பம் பிரியக்கூடிய அளவுக்கோ உங்க தொழில் கெடக்கூடிய அளவுக்கோ சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்க இடம் கொடுக்காமல் இருந்தால் தப்பிச்சுக்கலாம். இதை நான் மறுபடியும் சொல்றேன், கும்பராசி நேயர்களே, உங்களுடைய குடும்பம் நல்ல குடும்பம். இப்பத்தான் ஜென்மச்சனிலிருந்து அந்த சனி பகவான் வெளியில போயிருக்கிறாரு. அந்த ஜென்மச்சனில எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப மீண்டும் இந்த கேது 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் மகம் நட்சத்திரத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, அந்த கேது பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய சோதனையை ஒரு குண்டையே போடலான் இருக்கிறார். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதுபோக இப்போ வந்து பொண்ணு பார்க்குறதோ மாப்பிள்ளை பார்க்குறதோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்த பொண்ணு உங்களுக்கு வந்து ஆகாத அளவுக்கு கூட பண்ணும். நீங்கள் விருப்பப்பட்ட பண்ணு உங்களுக்கு கிடைக்காம பண்ணும். அப்போ இது மாதிரி சூழ்நிலைகள் வராத அளவுக்கு கண்டிப்பாக அந்த சுபகாரியம் நல்லபடியாக முடியக்கூடிய அளவுக்கு அந்த குரு பகவான் வழிவிடுவார். தைரியமாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் கும்பராசி நேயர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தத்துக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அது போக இந்த கீழ்பெரும் பள்ளம் கேது பகவானுடைய ஸ்தலம், அங்கே போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். அந்த தெய்வத்தை வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துடைய கோயிலுக்கும் நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க. அந்த கேது ராகுக்குடைய அனுகிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க, உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லுங்க, உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். நேயர்களே, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எதுவும் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.